பயங்கரமான பாதுகாப்போட இருக்க ரகசிய பகுதியில ஒரு செக்யூரிட்டி கால்ல டிவைஸை பிக்ஸ் பண்ணி தலைகீழா தொங்க விட்டு சாமர்த்தியமா உள்ள நுழையறாங்க. இதுல அண்ணன் பேரு டோனி, தங்கச்சி பேரு பேட்டி. இந்த சில்வண்டுங்க ரெண்டும் ஆர்மகடன் கோடு, அதாவது எந்த டிவைஸையும் ஹேக் பண்ணி ஆக்சஸ் கொடுக்கிற ப்ரோக்ராம் நிறுத்த அரும்பாடுபடுறாங்க. ஃபுல் செக்யூரிட்டியோட இருக்க பகுதியில மேக்னெட்டிக் ஷூ மூலமா தலைகீழா ஏறி கோடு இருக்க சர்வர் ரூமுக்கு வராங்க. அப்போ உன்னால இந்த கோடை டீஆக்டிவேட் பண்ண முடியாதுன்னு சொல்றா தங்கச்சி. அதை கண்டிப்பா செஞ்சு காட்டுவேன்னு சவால் விட்டு போறான் டோனி. அங்க இருக்க சர்வர்ல கஷ்டப்பட்டு ஹேக் பண்ணா சிஸ்டம் லாக் ஆகிடுது, வேற வழி இல்லாம நாம தப்பிச்சிடலாம், அப்புறம் கவச வீரன் வந்து நம்மள நசுக்கிடுவான்னு சொல்றா பேட்டி. அதுக்கு ஒத்துக்கிட்டு என்னால இந்த ஆர்மகடன் கூட ஒன்னும் பண்ண முடியலன்னு ஃபீல் பண்ணிட்டு லிப்டுக்குள்ள போறான். இப்போ நம்ம அப்பா அம்மாவை எப்படி காப்பாத்துறதுன்னு யோசிச்சுட்டு லிப்ட் கதவை மூடுறாங்க. அந்த சமயம் கவச வீரன் இவங்களை அட்டாக் பண்ண வரான். இதுங்க பதறி போய் கதவை சாத்துனா தரையில இருக்க ரகசிய கதவு ஓபன் ஆகி ரெண்டு பேரும் கீழே விழும்போதுதான் கலவரமான டைட்டில் கார்டே போடுறாங்க. இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி எப்பவும் போல போனு கேமுன்னு நோண்டிட்டு இருக்க டோனியை திட்டி குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் எலக்ட்ரானிக் பொருட்களை பயன்படுத்தணும்னு கண்டிச்சு சொல்றாரு நைனா. இவருதான் சூப்பர் ஹீரோ ஷசாமா நடிச்சவரு. நம்ம சேனல்ல அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன், அதை பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பிடிக்கும். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். இப்போ கதையை பார்க்கலாம். அப்பா சொன்னபடி எல்லா டிவைஸையும் ஒரு லாக்கர்ல வச்சு பூட்டிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து விளையாட சொல்றாரு. அப்போ டோனி ஒரு பிளே கார்டை ஷர்ட்டுக்குள்ள மறைச்சு வச்சு டப்புன்னு எடுக்கிறது எப்படின்னு பிராக்டிஸ் பண்றான். இதை கவனிச்சு என்னடா மவனேன்னு கேட்டா சும்மா வித்த காட்டுறதுக்கு பயிற்சி பண்றான்பான்னு சொல்றான். பேட்டி ஐபேட்ல ப்ராஜெக்ட் விஷயமா டைப் பண்ணிட்டு இருக்க அதையும் தட்டி கேக்குறாரு நைனா. இதுல ஸ்டார் ஃபிஷை ஒட்டிட்டா என் வேலை முடிஞ்சதுன்னு சொன்னதும் சரி சீக்கிரமா முடிச்சிட்டு ஸ்கூலுக்கு கிளம்புன்னு ஸ்ட்ரிக்டாவே இருக்காரு. அம்மாக்கு இந்த மாதிரி பசங்களை எப்ப பார்த்தாலும் மிரட்டுறது சுத்தமா பிடிக்கலனாலும் அப்பாவோட கண்டிப்புக்கு மறுப்பு சொல்ல மாட்டாங்க. இவருக்கு டெக்னாலஜி மேல அதீத வெறுப்பு இருக்கு. ஆனா எப்பவும் அதை யூஸ் பண்ண தயங்கவே மாட்டாரு. ஏன்னு பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் ரகசிய உளவாளிகள். ஆர்மகடன் கூட யூஸ் பண்ணி சமுதாயத்துக்கு எந்தவித ஆபத்து வந்தாலும் அதை சரி பண்ணுவாங்க. இத பத்தி பசங்க கிட்ட நம்ம கல்யாண நாள் அதுவுமா சொல்லலாம்னு கேக்குறாங்க மம்மி. அதுக்கு என்ன சொல்லிட வேண்டியதுதானே கட்டி தழுவி பாசத்தை வெளிப்படுத்துறாரு நைனா. இவங்க கையில ஸ்மார்ட் வாட்ச் போல ஒரு டிவைஸை கட்டிட்டு ஆர்மகடன் கூட யூஸ் பண்ண ரெடியா வச்சிருப்பாங்க. இவ்வளவு ஸ்ட்ரிக்டான அப்பாவை சமாளிச்சு நின்டெண்டோ ஆட்டையை போட்டு விளையாடுறதுல உன்னிப்பா கவனம் செலுத்துறான் டோனி. இதை நைனா கண்டுபிடிச்சா உனக்கு ஆப்புதான்னு சொல்றா பேட்டி. அதை சட்டை பண்ணாம சாவியை போட்டு திரும்பி அதை வைக்கும் போது அப்பா பாத்துடுறாரு. மவனை ஒரு வாரத்துக்கு நீ இனிமே கேமை தொட்டு கூட பார்க்க கூடாது, ஒழுங்கா ஸ்கூலுக்கு ஓடி போன்னு விரட்டி அனுப்புறாரு. என்னங்க இன்னைக்கும் பசங்க கிட்ட உண்மையை சொல்லலையான்னு கேக்குறாங்க மம்மி. இப்பவே உன் புள்ள சின்ன கேம் கன்சோலுக்கு போய் சொல்றான், நம்ம கிட்ட இருக்க கேட்ஜெட்டை பத்தி தெரிஞ்சா என்னவெல்லாம் பண்ணுவான்னு மழுப்பிடுறாரு. பசங்க ஸ்கூலுக்கு போனதும் இவங்க ரெண்டு பேர் உள்ள போய் இன்னைக்கு என்ன மிஷன்னு மேலதிகாரி கிட்ட கேக்குறாங்க. ஒரு சர்வர் ரூம்ல அஞ்சு பேர் பூந்து டேட்டாவை திருட முயற்சி பண்றாங்க. அதுல ஒருத்தன் பயங்கரமான கவசம்லாம் போட்டுன்னு கெடா மாதிரி இருக்கான். உடனே போய் அவங்கள தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்றாரு. அப்புறப்பட்டா கிளம்பி அங்க வந்து உள்ள நுழையலாம்னு பார்த்தா லாக் சிஸ்டம் ஹேக் பண்ணி வச்சிருக்காங்க. உடனே ஆர்மகடன் கோடை யூஸ் பண்ணி கதவை திறந்துடுறாரு நைனா. இப்ப மட்டும் உங்களுக்கு டெக்னாலஜி தேவைப்படுதான்னு அம்மா கேட்க, அவசியத்துக்கும் அனாவசியத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, அதை நல்லா புரிஞ்சுக்கோன்னு சொல்றாரு. உள்ள நுழைஞ்சி சர்வரை நோண்டிட்டு இருக்கிறவங்களை கவனிச்சு பிளாஷ் கிரேனைட போட்டு களத்துல இறங்கி அடிச்சு தள்ளுறாங்க மம்மி. கூட வந்த நைனா ரெண்டு பேரை பொலக்கடிச்சு படுக்க வச்சதும் இவனுங்க எதை திருடுறானுங்கன்னு தேடி பாக்குறாங்க. அப்போ ஒரு கேமோட ஸ்டேஜை விளையாடி கிளியர் பண்ணாதான் ப்ரோக்ராம் கூட பார்க்க முடியும்ன்றா போல செட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை எப்படி முடிக்கிற பாருன்னு சொல்லி அப்பா விளையாடி சப்பையா தோத்து போறாரு. அடுத்த வாட்டி முயற்சி பண்ணாம ஆர்மகடன் கோடை யூஸ் பண்ணி கேமை கிளியர் பண்றாரு. சர்வர்ல பார்த்தா எந்த டேட்டாவும் திருடு போகலன்னு தெரிஞ்சு ஒன்னும் புரியாம முழிக்கிறாரு நைனா. அப்பதான் அடிச்சு போட்டவனுங்க கூட கவச உட போட்ட மலமாடு வந்தானே அவன் எங்க போனான்னு தேடுறாங்க மம்மி. அங்க மறைஞ்சிருந்த பயபுள்ள கெத்தா என்ட்ரி கொடுத்து சண்டை செய்யுது. நைனாவும் மம்மியும் சேர்ந்து என்ன உதைச்சாலும் செல்லுபடியாகல. ரெண்டு பேரையும் தூக்கி வீசிட்டு நைனா கையில போட்டிருந்த ஆர்மகடன் வாட்சை திருடிட்டு ஏரியாவை விட்டே எஸ் ஆகுது. இதை பார்த்த சின்ன பசங்க கேம்ல வர கதாபாத்திரம் நேர்ல ஓடுதுன்னு ஆச்சரியப்படுறாங்க. இப்படி வாட்ச கோட்டை விட்டோமேன்னு அம்மா ஃபீல் பண்ண, கவலைப்படாத, ஆர்மகடன் கோடு நம்ம வீட்டு சிஸ்டத்துல தான் இருக்கு, அதை யாராலையும் ஹேக் பண்ண முடியாதுன்னு நம்பிக்கையோட சொல்றாரு நைனா. இன்னொரு பக்கம் ஸ்கூல்ல புதுசா லான்ச் பண்ண போற கேமோட லிங்க் வேணும்னா ட்ரம்ப் கார்டு விளையாடி ஜெயிக்கணும்னு போட்டி நடத்துறாங்க. அதுல டோனி கலந்துகிட்டு எப்படியாவது ஜெயிக்கணும்னு மறைச்சு வச்ச கார்டை யூஸ் பண்ணி அயில் பொங்க அடிச்சு போட்டி போட்டவனை தோக்கடிச்சிடுறான். இதை கவனிச்ச பாட்டி கடுப்பாவரா. அப்போ கேமோட லிங்க கொடுக்கறதுக்கு முன்ன அதை உருவாக்கின ஓனர் கிங்கு வீடியோ கால் பண்ணி பையனுக்கு வாழ்த்து சொல்றாரு. இந்த கேமை உருவாக்குற டெக்னாலஜியை பத்தி வளர்க்கறாரு. மூளையை ஸ்கேன் பண்ணி கேரக்டர்களுக்கு நம்ம நினைக்கிற சக்தியும் உருவத்தையும் கொடுக்கலாம்னு சாம்பிளை காட்டுறாரு. அதை பார்த்து எல்லா குழந்தைங்களும் ஆர்வமாகுதுங்க. டோனி லிங்க வாங்கிட்டு குதூகலமா இருக்கப்போ எதுக்காக ஏமாத்தி விளையாடுன்னு கேக்குறா பாட்டி. அது கேம் வேணும்னா என்ன வேணா பண்ணலாம், ஃப்ரீயா விடுன்னு சமாளிக்கிறான். சரி அப்பாவை மீறி எப்படி கேம் விளையாடுவேன்னு பாட்டி கேட்க, நீ அதுக்கு உதவி பண்ணு, ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம்னு ஆசையை தூண்டி விடுறான் டோனி. அதுக்கு பாட்டியும் ஒத்துக்கிறா. அதே சமயம் கிங்கு கிட்ட ஆர்மகடன் வாட்சை மட்டும் தான் திருடிட்டு வர முடிஞ்சுது. கோடு வேணும்னா அந்த ஸ்பை வீட்டுக்கு தான் போகணும்னு சொல்லுது கவச வீரன். அதுக்கு அவசியம் இல்ல, அவனோட பசங்க தான் கேமை ஜெயிச்சிருக்கானுங்க. ஒரு வாட்டி லிங்கை போட்டு கேமை ஓபன் பண்ணானுங்கன்னா ஆர்மகடன் கூட ஹேக் பண்ணி திருடிடுவேன்னு சொல்றாரு கிங்கு. அன்னைக்கு நைட்டு அப்பாவும் அம்மாவும் தூங்குறதுக்கு முன்னாடி தரையில வர சத்தம் அதிகமா இருக்கு, அதை சரி பண்ணி ஆகணும்னு பேசிட்டு ரூமுக்கு போறாங்க. இதை ஒட்டு கேட்டு கேம் லிங்கை போட்டு விளையாடணும்னா சத்தம் போடாம ஹாலுக்கு போகணும், என்ன பண்றதுன்னு டோனி முழிக்க பாட்டி எங்க காலை வச்சா சத்தம் வராதுன்னு மேப்பை போட்டு அண்ணன் கிட்ட கொடுக்குறா. அதை யூஸ் பண்ணி ஒரு ஒரு அடியா எடுத்து வச்சு போறான் டோனி. இவ பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வரா. டோனி தெரியாதனமா காலை வேற இடத்துல வைக்கும் போது சத்தம் கேட்டு அப்பா வெளியே வந்து எட்டி பாக்குறதுக்குள்ள ரெண்டும் பதுங்கிருதுங்க. ஆனா பேப்பர் மேப்பை கீழே போட்டுருதுங்க. அவரு இதை கவனிக்காம உள்ள போய் அம்மா கிட்ட ஆர்மகடன் கூட எப்படி பாதுகாக்கிறதுன்னு வாதாடிட்டு இருக்காரு. வெளியே பசங்க ரெண்டும் சாமர்த்தியமா ஹாலுக்கு போய் கேமை டவுன்லோட் பண்ணி விளையாட தொடங்குறாங்க. உள்ள நீங்க உருவாக்கின ஆர்மகடன் கோட்னால பசங்க உயிருக்கு ஆபத்து வரும், அதை அழிச்சிடுங்கன்னு மம்மி கேட்க முடிஞ்ச வரைக்கும் அதை பாதுகாப்பா வச்சிருக்க முயற்சி பண்ணுவோம்னு சொல்றாரு நைனா. இது சரிப்பட்டு வராதுன்னு தெரிஞ்சு மோதிரத்துல மறைச்சு வச்ச மயக்க மருந்த உதட்டுல தடவிட்டு ஃப்ரீயா விடுங்க சமாளிப்போம்னு முத்தம் கொடுத்து அவரை மட்டையாக்குறாங்க. என்னடி பண்ணன்னு சொல்லிட்டே சரிஞ்சு விழுந்த நைனாவை சோஃபால படுக்க வச்சுட்டு கோடை டெலீட் பண்றாங்க மம்மி. அது சரியா தொண்ணூத்தெட்டு சதவிகிதம் அழியும் போது வெளியே கேமை ஹேக் பண்ணி ஸ்கிரீன்ல வந்த கிங்கு ஆர்மகடன் கோடை திருடிடுறாரு. அப்போ ஸ்கிரீன்லாம் விட்டு விட்டு தெரிஞ்சு கேம் ஹேங் ஆயிடுது. என்னமோ நடந்திருக்கு, நாம கம்முன்னு போய் படுத்துடலாம்னு சொல்லி ரூமுக்கு போதுங்க ரெண்டும். உள்ள அப்பா சுயநினைவுக்கு வந்து சிஸ்டத்தை பார்த்து ஆர்மகடன் கூட யாரோ திருடிட்டாங்கன்னு சொல்றாரு. கண்டிப்பா இதுக்கு நம்ம பையன் தான் காரணம்னு சொல்லி ரூமுக்கு போனா தூங்குறா போல செட் பண்ணி வச்ச விக்க பார்த்து ஒன்னும் பேசாம கிளம்புறாரு. நல்ல வேளை தப்பிச்சோம், இங்க நடந்த விஷயத்துக்கும் நமக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி தூங்கிடுறான் டோனி. இவன் திருந்தவே மாட்டான்னு புலம்பிட்டு போறா பாட்டி. அப்பா நைட்டு ஃபுல்லா இந்த கோடை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்க உலகத்தோட பாதி நாடுகள் ஃபுல்லா இருக்க ஸ்மார்ட் டிவைசஸ், ஏடிஎம் மிஷின் எல்லாத்தையும் ஹேக் பண்ணி கேமோட லெவலை கிளியர் பண்ணாதான் வேலை செய்ய வைக்க முடியும்ன்றா போல செட் பண்ணிடுறாரு கிங்கு. அதனால என்ன பண்றதுன்னு புரியாம எல்லாரும் திணறி போய் நிக்கிறாங்க. வீட்டுல சிஸ்டம் ஓபன் பண்ண கூட கேம் லெவலை கிளியர் பண்ணணும், என்ன பண்றதுன்னு புரியாம விளையாடி விளையாடி தோத்து போறாரு நைனா. அப்போ எழுந்து வந்த டோனி இதை நான் ஈஸியா கிளியர் பண்ணிடுவேன்னு சொல்லி டப்பு டப்புன்னு விளையாடி முடிக்கிறான். உடனே டிவி நியூஸ்ல இந்த சம்பவத்தை பத்தி விளாவரையா விளக்கிட்டு இருக்காங்க. வீட்டு கதவை திறக்கணும்னா கூட லெவலை கிளியர் பண்ணணும்ன்றதுனால பாட்டி அதை விளையாடிட்டு இருக்கா. அந்த சமயம் கேம்ல வர வில்லன்கள் நிஜத்துல வீடு பூந்து அப்பா அம்மாவை கட்டி தூக்கிட்டு போக முயற்சி பண்றாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கலவரமா சண்டை போட்டு எல்லாத்தையும் பொளந்து தள்ளுறாங்க. இத பெருமையோட நின்னு வேடிக்கை பாக்குறான் டோனி. ஒரு கட்டத்துல கொடூர வில்லன் வர்றத பத்தி அப்பா கிட்ட சொல்ல அது அவரை புரட்டி எடுக்குது. செவுத்துல மாட்டின டிவியை சதைச்சதால செம்ம கடுப்பான மம்மி இத சர்வநாசம் பண்ணி படுக்க வைக்கிறாங்க. அப்போ எலும்பு கூடு வில்லன்கள் வெளியே இருக்க வண்டியை நாஸ்தி பண்ணிட்டு இருக்க அப்பாவும் அம்மாவும் பசங்களை கூட்டிட்டு ரகசிய கதவு வழியா தப்பிச்சு போறதுக்கு முன்னாடி நாங்க உளவுத்துறையில வேலை செய்யறோம்னு உண்மையை சொல்லிடுறாங்க. அதுல இருக்க சர்க்கஸ்ல பசங்க ரெண்டுத்தையும் இறக்கி விட்டு கீழே போய் குட்டி கார்ல உட்கார வச்சு ஆட்டோ பைலட் ஆன் பண்ணா கேம் லெவலை கிளியர் பண்ண சொல்லுது. அட போங்கயான்னு வேற காரை ஸ்டார்ட் பண்ணா அதுலயும் கேம் விளையாட சொல்லி காட்டுது. இவங்க வெக்ஸ் ஆகுறதுக்குள்ள பேட்டி அந்த கார்ல இருக்க லெவலை கிளியர் பண்ணிடுறா. உடனே அவ கழுத்துல ஒரு டிராக்கர் டாலர் செயினை போட்டு இந்த கார் உங்களை சேஃப் ஹவுஸ்க்கு அழைச்சிட்டு போகும், அங்க இருக்க பொருளை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க, சீக்கிரமா நாங்க வந்துடுறோம்னு சொல்றாங்க. அப்போ இவங்க சுத்து போட்ட வில்லன்களை சமாளிச்சிட்டு இருக்க வண்டி ஸ்டார்ட் ஆகி மின்னல் வேகத்துல போகுது. வழியில விரோதிங்க ரெண்டு பசங்களையும் விரட்டிட்டு வர ஸ்மார்ட் காரை ஹேக் பண்ணி ஆட்டோ டிரைவ் ஆப்ஷன் மூலமா இவங்க பேஸ்க்கு போற மாதிரி செட் பண்ணிடுறாங்க. உடனே பையன் மேனுவலா ஓட்டுற மாதிரி மாத்தி விட்டு கலவரம் பண்றான். இந்த காரை நான் கேம்ல வர மாதிரி சூப்பரா ஓட்டுவேன், கன்சோலை என்கிட்ட கொடுன்னு வாங்கி எதிரிங்களை தெறிக்க விட்டு துரத்திட்டு வரவங்க முன்னாடியே வேகமா போய் கதிகலங்க வச்சு சாமர்த்தியமா பதுங்கி நிக்க வைக்கிறா பாட்டி. அதை பார்த்து வாய பொழகுறான் டோனி. அங்க இருந்து சேஃப் ஹவுஸுக்கு மேப்பை போட்டு வந்து சேர காட்டு பகுதிக்குள்ள ஆறு ஓடுற இடத்துல சேஃப் ஹவுஸ் எங்க இருக்குதுன்னு தேடுறாங்க ரெண்டு பேரும். அப்போ கல்லு பின்னாடி இருக்க டிவைஸை இவங்களை ஸ்கேன் பண்ணி முழு பேரை கேக்குது. திருக்குறள் போல ரெண்டு அடியில சொல்லாம செய்யுள் பாட்டு மாதிரி நீளமா ஒப்பிச்சு முழு பேரை சொன்னதும் ரகசிய கதவு திறந்து உள்ள கூட்டிட்டு போகுது. அங்க த்ரீ டி ஹோலோகிராம் மூலமா வந்த மம்மி, நாங்க உன் கூட இந்த இடத்துக்கு வரலனா ஏதோ ஒரு ஆபத்தான விஷயத்துல மாட்டிருப்போம், கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் வந்துடுவோம், அது வரைக்கும் இங்க பத்திரமா தங்கி என்ஜாய் பண்ணுங்க, நீங்க விளையாடுறதுக்கு ஸ்பை போல பிராக்டிஸ் பண்றதுக்கும் எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்கோம்னு படுக்கையில இருந்து கேட்ஜெட்ஸ் வரைக்கும் எல்லாத்தையும் காட்டுறாங்க. அதை பார்த்து வாய பொளகுறாங்க பசங்க.
உள்ள பயிற்சி பண்ற பகுதிக்கு போய் என் திறமையை காட்டுறேன்னு சொல்லி கண்ட இடத்துல காலை வச்சு அடி வாங்குறான் டோனி. அடுத்து வந்த பேட்டி லேசரை தொடாம தப்பிக்கிற தடையை தாண்ட முயற்சி பண்ணி தோத்து போனாலும் டோனி தான் அதுவும் அடி வாங்குறான். பாவம் அண்ணனாலே இழிச்ச வாயன் தானே. சரி கதையை பார்ப்போம். இதுங்க ஒண்ணு ஒண்ணா ஆராய்ச்சி பண்ணி விளையாடிட்டு இருக்க அதே சமயம் அப்பா அம்மா ரெண்டு பேரையும் புடிச்சிட்டு வந்து ரகசிய பில்டிங்ல அடைச்சு வச்சிருக்காங்க. அதுல இருக்க செவிரு தன்னால நகரக்கூடியது. இவங்க எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிக்கும் போது தானா கை விலங்குகளும் சிறைச்சாலையோட கதவுகளும் திறக்குது. நாம வெளியே போலாமா இல்ல இங்கேயே இருப்போமான்னு கேக்குறாரு அப்பா. வெளியே போனாதானே யாரு நம்மள அடைச்சு வச்சிருக்காங்கன்னு தெரியும்னு சொல்லி முன்னாடி போறாங்க மம்மி. அங்க கெத்தா என்ட்ரி கொடுக்குறாரு கிங்கு. மனுஷன் காலை எடுத்து வைக்கும் போது தானா பறந்து வந்த கல்லு ஸ்டெப் மாதிரி செட் ஆகுது. அதையே சேர் போல பயன்படுத்தி உக்காந்து இவங்களையும் உட்கார சொல்றாரு. சரின்னு தயக்கத்தோட உக்காந்த ரெண்டு பேர்கிட்டையும் உங்க ஆர்மிகடனோட மொத்த கோடும் எனக்கு வேணும், அப்பதான் உலகம் ஃபுல்லா என் திட்டத்தை செயல்படுத்த முடியும்னு கேக்குறாரு. சத்தியமா கொடுக்க முடியாதுன்னு சொல்ல, உன் பசங்க ரெண்டு பேரும் இப்ப எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிக்க டிராக்கர் செயினை போட்டு வச்சிருக்கல, அதை யூஸ் பண்ணி அவங்கள கண்டுபிடிக்கிறேன், அப்ப தன்னால கூட தருவீங்கன்னு மிரட்டுறாரு. இதை கேட்டு செம்ம கடுப்பான ரெண்டு பேர்கிட்டையும் என்னை தோக்கடிச்சு உங்க பசங்களை மீட்டிக்கோங்க, நான் உங்களை தோக்கடிச்சா கோட கொடுங்கன்னு டீல் போட்டு சண்டையை தொடங்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் சல்லிசியா இவனை சமாளிச்சிடலாம்னு களத்துல இறங்குறாங்க. ஆனா கிங்கு கலவரம் பண்ணி ரெண்டு பேரையும் கதற விடுறாரு. என்ன முயற்சி பண்ணாலும் அடிச்சு பறக்க விடுறாரு. அப்பாவை தள்ளி விட்டு நடுவுல தரையை பேத்துட்டு உள்ள வர விடாம பண்ணி அம்மா கூட ஒத்தைக்கு ஒத்த மோதி அவங்க டாலர் செயினை புடுங்கிடுறாரு. அப்புறம்டா அடியாளுங்களை வர வச்சு ரெண்டு பேரையும் கட்டுப்படுத்துறாரு. டாலர் செயின்ல இருக்க டிராக்கர் மூலமா பசங்க எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறாரு. அதே சமயம் பசங்க சேஃப் ஹவுஸ்ல மஜாவா என்ஜாய் பண்ணிட்டு ஸ்பை கிட்ஸோட ட்ரெஸ்ஸை போடுற டிவைஸ்ல பூந்து பக்காவா சேஞ்ச் ஓவர்ல வராங்க. அடுத்து ட்ரைனிங்ல சொதப்பினாலும் விடாமுயற்சியோட ஒரு ஒரு தடைகளையும் கடந்து கலவரம் பண்றாங்க. அடுத்து ஸ்பை கேஜெட்ஸ் எல்லாத்தையும் பார்த்து எப்படி யூஸ் பண்றதுன்னு யோசிக்கிறாங்க. அதுல ஒரு ஸ்பையாக இருப்பது எப்படின்ற புக்கை பார்த்து பேட்டி படிக்கிறா. ஸ்பையோட முதல் தகுதியே பொய் சொல்றதுதான். அடுத்து யாரையும் நம்ப கூடாது, இத பத்தி அப்பா அம்மா சொன்னதே இல்ல, ஆனா இது நாள் வரைக்கும் நம்ம கிட்ட பொய் சொல்லிருக்காங்க பாத்தியான்னு ஃபீல் பண்ணி சொல்றா. ஆமா உண்மையை சொன்னா எல்லார்கிட்டயும் நாம உளறி வச்சிடுவோம்னு சொல்றான் டோனி. அது இருக்கட்டும், இங்க ஒரு பொருள் இருக்கு, அதை நம்மள தேடி வரும்னு அம்மா சொன்னாங்க, அது என்னன்னு கேட்கும் போது ரோபோ நண்டு இவங்க பக்கம் வருது. அதை கவனிச்சு நீதானா அது, சூப்பர்ல, நாங்க என்ன சொன்னாலும் கேப்பியான்னு அதை வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ இந்த பிரச்சனைக்கு நேத்து நீ போட்ட கேம் தான் காரணம் போல, அதுக்கு பிராயச்சித்தமா நம்ம அப்பா அம்மாவை காப்பாத்தினா அவங்க இந்த உலகத்தை காப்பாத்திடுவாங்கன்னு சொல்றா பேட்டி. அந்த சமயம் அஞ்சு பேரு இந்த சேஃப் ஹவுஸுக்கு வந்து நாங்க உங்க அப்பா அம்மா கூட வேலை செய்யறவங்க, உங்களை கூட்டிட்டு போக வந்திருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா யாரையும் நம்ப கூடாதுன்னு புக்ல போட்டிருக்கே, நாங்க இங்கே தங்கிடுறோம்னு மறுத்துடுதுங்க. இதுக்கு மேல பேசி பிரயோஜனம் இல்லைன்னு ஃபீல் பண்ணி உள்ள வந்தவங்களை டிராப் டோர் மூலமா கீழே தள்ளி விட்டு கலவரம் பண்ணுதுங்க. அடுத்து வந்த ஒருத்தரை இரும்பு கை மூலமா அடிச்சு தள்ளி விடுறான் டோனி. மிச்சம் இருக்கிறவங்களுக்கு பசி எடுக்கிற வெடிகுண்டை போட்டு தெரிச்சு ஓடுறா பாட்டி. அதனால கண்ட மேனிக்கு கிடைச்சதை கொட்டி திங்கிறாங்க. அந்த கேப்ல நண்டு டிவைஸ கூட்டிட்டு வெளியே போதுங்க ரெண்டும். ஆனா சிறப்பா அவங்க கைக்கு விலங்க போட்டு நான் தான் உங்க அப்பா அம்மா ரெண்டு பேரோட பாஸ்ன்னு சொல்றாரு டெவ்லின். அவர்கிட்ட எதிர்த்து பேசாம வண்டியில ஏறி போறாங்க ரெண்டு பேரும். இதே வீடியோ கேம் வில்லனுங்க மறைஞ்சு நின்னு பாத்துடுறாங்க. பசங்களை ஹெட் குவார்டர்ஸ்க்கு அழைச்சிட்டு வந்து எல்லா சிஸ்டமும் ஹேக் ஆயிடுச்சு, அதை சரி பண்ண கேம் விளையாடணும்னு சொல்றாரு டெவ்லின். அப்போ வெளியே நிக்கிற வித்தியாசமான பிளேனை பார்த்து என்ன இதுன்னு கேக்குறான் டோனி. ஒருத்தர் மட்டுமே பயன்படுத்தக்கூடிய அதிநவீன ஏரோபிளேன்னு சொல்றாரு. அங்க இருந்து சிஸ்டம் ரூமுக்கு போய் டோனி கேம் விளையாடி கலவரம் பண்ணிட்டு இருக்க டெவ்லின்னு ஒரு வாட்டி முயற்சி பண்ணி பாக்குறேன்னு சொல்லி கேவலமா தோத்து போறாரு. திரும்பி விளையாடின டோனி லெவலை முடிச்சு கம்ப்யூட்டர்ஸ் ஆன் பண்றான். அதை பார்த்து சூப்பர்னு பாராட்டுறாரு டெவ்லின். அப்போ நண்டு ரோபோட் கிட்ட எங்க அம்மா எதை பாதுகாப்பா வச்சுக்க சொன்னாங்கன்னு கேக்குறா பாட்டி. அது உள்ள பதுக்கி வச்சிருக்க பென்டிரைவை சிஸ்டத்துல போடுது. உடனே ஆர்மகடனோட மீதி பாதி கோடு இதுல இருக்கிறத காட்டுது. அதை பார்த்து நல்ல வேளை உங்க அப்பா இந்த மாதிரி செட் பண்ணி வச்சிருக்காரு, இது மட்டும் கெட்டவங்க கையில கிடைச்சா இந்த உலகத்தோட நிலைமை அவ்வளவுதான்னு சொல்றாரு டெவ்லின். அப்பதான் நீங்க தேடுற வில்லன்னு கிங்குன்னு சொல்றாங்க ரெண்டு பேரும். அதை கேட்டு இன்னைக்கு காலையில தான் எஃப் பி ஐ அதிகாரிங்க அவனோட ஆபீஸுக்கு ரெய்டு போனாங்க, ஆனா எந்தவித தகவலும் எங்களுக்கு சிக்கலையேன்னு சொல்றாரு டெவ்லின். ஒருவேளை அவ ரகசிய ரூம்ல இதை பதுக்கி வச்சிருந்தா என்ன பண்ணுவீங்க? என் கழுத்துல இருக்க டிராக்கர் டாலர் செயினை வச்சு அம்மா எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிங்கன்னு ஐடியா தரா பாட்டி. அடேங்கப்பா, ஸ்பை கிட்ஸ்னா சும்மாவான்னு பாராட்டுறாரு டெவ்லின். உடனே அந்த டிராக்கர் டிவைஸ் மூலமா இவங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த சமயம் கேமோட வில்லன்கள் இங்க பூந்து எல்லாரையும் அடிச்சு துவம்சம் பண்றாங்க. பாட்டி பென்டிரைவை எடுத்துட்டு எஸ் ஆகலாம்னு பார்த்தா டெவ்லின் அதை புடுங்கிட்டு உங்களால இதை பாதுகாக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா கவச வீரன் அவரை அடிச்சு தள்ளிட்டு பென்டிரைவை புடுங்கிட்டு இங்க இருந்து எஸ் ஆகுறாரு. அதை பார்த்து மவனை இதுக்குதான் இந்த பேச்சு பேசினியான்னு கிண்டல் பண்ணிட்டு வெளியே நிக்கிற அதிநவீன பிளேனை யூஸ் பண்ணி வில்லன்களை விரட்டிட்டு போதுங்க ரெண்டும். ஆனா அந்த பயபுள்ளைங்க அண்டர் வாட்டர்ல பூந்து போக எப்படியும் இவனுங்க அம்மா இருக்க இடத்துக்கு தான் வருவானுங்க. அதனால டிராக்கர் டிவைஸ் மூலமா லொகேஷனை கண்டுபிடிச்சு நாம அங்க பறந்து போலாம்னு சொல்லி அதிநவீன பிளேனை முழு வேகத்துல செலுத்தி பறந்து போதுங்க. அப்போ நீ எதுக்காக எல்லா விஷயத்திலையும் குறுக்கு வழியை பயன்படுத்துறேன்னு பாட்டி கேட்க, ஒரு நாள் அப்பா கஷ்டப்பட்டு ஒரு ப்ரோக்ராம முடிக்க முடியாம தவிச்சிட்டு இருந்தாரு தெரியும்ல, அதை நான் அவருக்கு தெரியாம முடிச்சிட்டு எப்படியும் நம்மள பாராட்ட போறாருன்னு பெருமையோட போய் உண்மையை சொன்னேன். ஆனா அவரு என்னை கண்டமேனிக்கு திட்டிட்டு இனிமே எலக்ட்ரானிக் டிவைசஸ தொடக்கூடாதுன்னு தடை போட்டாரு. அப்பதான் உண்மையை சொன்னா திட்டு விழும்னு புரிஞ்சு பொய் சொல்ல ஆரம்பிச்சேன்னு சொல்றான் டோனி. ஆனா என்னைக்குமே உண்மைக்குதான் சக்தி அதிகம்னு சொல்றா பாட்டி. அப்போ கிங்கோட பேஸ் பக்கம் வரும்போது தானா மூடுற செவரை பார்த்து பதறி போதுங்க ரெண்டும். ஆனா இது எல்லாமே த்ரீ டி ஹோலோகிராம்ன்றதுனால பக்காவா உள்ள பூந்து தரையிறங்குது பிளேனு. அப்பதான் இது எல்லாமே கண்கட்டி வித்தைன்னு புரிஞ்சுக்கிட்டு ஸ்பை கிளாஸ போட்டுக்கிட்டு உள்ள நுழையுதுங்க ரெண்டும். அதே சமயம் சிறையில இருக்க மம்மி மீதி இருக்கிற ப்ரோக்ராம கொடுத்து பசங்களை காப்பாற்ற வேண்டியது தானேன்னு அப்பா கிட்ட சொல்றாங்க. அப்பதான் இது நாள் வரைக்கும் மறைச்ச உண்மையை பத்தி சொல்றாரு நைனா. ஒரு மிஷன்ல முழுசா முடிக்காத ஆர்மகடன் கோடை எடுத்துட்டு வந்து வீட்டுல அதை ரெடி பண்ண முயற்சி பண்ண, ஆனா என்னால முடியல. ஆனா டோனி எனக்கே தெரியாம அந்த ப்ரோக்ராம முடிச்சிட்டு என்கிட்ட வந்து பெருமையோட சொன்னான். அதை என்னால ஏத்துக்க முடியாம திட்டி அனுப்பிச்சிட்டேன். நான் தான் தப்பு பண்ணிட்டேன்னு இப்ப ஃபீல் பண்ணி சொல்றாரு. அதை கேட்டு சூப்பரப்பு இப்பவாச்சும் சொன்னியேன்னு அம்மா உருவத்துல மறைஞ்சிருந்த கிங்கு வெளியே வந்து சொல்றாரு. ஜெய்சங்கர் காலத்து டெக்னிக்கை பயன்படுத்தி இப்பவும் என்னை ஏமாத்திட்டானேன்னு ஃபீல் பண்றாரு நைனா. அங்க உண்மையான அம்மாவை கொண்டு வந்து அடைச்சிட்டு இப்போ உன் புள்ளைய வச்சே என் காரியத்தை முடிகிறேன்னு சொல்லிட்டு போறாரு கிங்கு. இந்த பக்கம் பசங்க ரெண்டும் நண்டு ரோபோட் மூலமா என்ட்ரி சிஸ்டத்தை ஹேக் பண்ணி இந்த ஏரியாவோட மேப்பை டிவைஸ்ல ஸ்டோர் பண்ணிக்குதுங்க. அப்போ அடியாள் வில்லனுங்க வரதை பார்த்து தூணு பின்னாடி மறைஞ்சு நிக்குதுங்க. கிங்கு அவங்க கிட்ட மீதி இருக்க கோடை வச்சு நாம முழுசா செயல்பட வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு சொல்றாரு. அப்பதான் கேம் வில்லன்களை ஸ்பை கிளாஸ் மூலமா ஸ்கேன் பண்ண டோனி இது எல்லாமே வெறும் ரோபோன்னு கண்டுபிடிச்சிடுறான். அதுங்க ஏதோ சத்தம் கேட்டு தூணை சதைச்சு பின்னாடி இருக்கிறவங்களை பிடிக்க நினைக்க டோனி ஸ்மார்ட் ஒயர் மூலமா அந்தரத்துல தொங்கி தங்கச்சியை காப்பாத்திடுறான். அதுங்க யாரும் இல்லைன்னதும் கிளம்பி போதுங்க. உடனே அப்பா அம்மாவை காப்பாத்த இதுங்க ரெண்டும் உள்ள நுழையுதுங்க. சிறையில இருக்க ரெண்டு பேரும் பசங்க ஓடி வர்றதை பார்த்து வாய பொளகுறாங்க. பேட்டி மேக்னெட்டிக் ஷூவை யூஸ் பண்ணி இரும்பு கதவை பேத்து அப்பா அம்மாவை காப்பாத்திடுறா. வெளியே வந்த ரெண்டு பேரும் இங்க எப்படி வந்தீங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ ஆர்மெகடனோட மீதி பாதி கூட கம்பைன் பண்ணி இந்த உலகம் ஃபுல்லா பரவ விடுறதுக்கு இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் இருக்குன்னு ஒளிபரப்பி மூலமா சொல்றாங்க. அதை கேட்டு நாம ஏற்கனவே முடிச்ச மிஷன் மாதிரி இங்கேயும் சம்பவம் பண்ண வேண்டியதுதான் சொல்றாரு நைனா. அப்படி என்ன பண்ணீங்கன்னு பேட்டி கேட்க, வில்லன் வேர்கோச தோக்கடிக்க ட்ரக்ல அவன் ஃபேக்டரி கதவை உடைச்சிட்டு உள்ள பூந்து வெடிகுண்டை போட்டு எல்லாரையும் தெறிக்க விட்டோம். உங்க அம்மா வேர்கோச போட்டு புரட்டி எடுக்கும் போது நான் பாம்பை டிஃப்யூஸ் பண்ண முயற்சி பண்ணேன். அது முடியலன்னதும் முழுசா முடிக்காத ஆர்மெகடன் கூட திருடிட்டு ஜாலியா வெளியே வந்து குத்தாட்டம் போட்டோம்னு பெருமையோட சொல்றாங்க ரெண்டு பேரும். இதை கேட்டு நீங்க சமாதானம் பேசியிருந்தாலே பிரச்சனையை சால்வ் பண்ணிருக்கலாம்னு சொல்றா பேட்டி. ஃபேக்ட் தான். சரி, இப்ப இருக்க மிஷனை பார்ப்போம். பொண்ணை கூட்டிட்டு நீ ஒரு பக்கம் போ, பையனை கூட்டிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்றாரு நைனா. இவங்க கிட்டதான் மேக்னெட்டிக் பூட்ஸ் எல்லாம் இருக்கு, அதை வச்சு சர்வர் ரூமுக்கு போய் சிஸ்டத்தை ஹேக் பண்ண முடியும். நாம கிங்க சமாளிக்கிற வேலையை பார்ப்போம்னு சொல்றாங்க மம்மி. அதுவும் நல்ல யோசனை தான். சரி, ஒன்னா சேர்ந்து பத்திரமா இந்த மிஷனை முடிங்கன்னு ஆசீர்வதிச்சு அனுப்புறாங்க அப்பாவும் அம்மாவும். இதுக்கப்புறம் தான் பலவித கேட்ஜெட்ஸை யூஸ் பண்ணி லிப்ட் கடியில இருக்க ரகசிய டோர்ல மாட்டிக்கிறாங்க ரெண்டு பேரும். அங்க இருக்க மெயின் சிஸ்டத்தை பார்த்து உடனே உள்ள பூந்து ஆர்மகடன் கூட சரி பண்றான் டோனி. அப்ப என்ட்ரி கொடுத்த கிங்கு எனக்காக இதை ரெடி பண்ணதுக்கு ரொம்ப நன்றிப்பான்னு சொல்றாரு. பசங்களோட அப்பாவையும் அம்மாவையும் கூட்டிட்டு வந்து நிறுத்தி என்னோட அப்பா தான் வார்கோஸ்னு சொல்றாரு. அந்த மனுஷன் கண்டுபிடிச்ச கோடை நீங்க முழுசா பயன்படுத்தி சம்பவம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப திரும்பவும் உன் பிள்ளைய வச்சே நான் அதை எப்படி எடுத்துக்கிட்டேன் பாத்தியான்னு பெருமை பேத்திக்கிறாரு. அப்புறப்பட்டா அந்த கோடை உலகம் ஃபுல்லா பரப்பிட்டு வரட்டா மாமே டுர்ன்னு இந்த இடத்தை விட்டு கிளம்புறாரு. உடனே பசங்க ரெண்டும் உங்களை நாங்க ஏமாத்திட்டோம், சிறந்த ஸ்பையா இருக்க எங்களுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லுதுங்க. நிச்சயமா எங்க வயசுல எங்களை விட நீங்க சிறந்த ஸ்பையா இருப்பீங்க, அதனால கவலைப்படாம வாங்க, எங்களுக்கும் இந்த கேமை விளையாட கத்துக் கொடுங்க, இனிமே எதுக்கு எடுத்தாலும் கேமை தான் விளையாடணும்னு புலம்பிட்டு போறாரு நைனா. அப்போ பேட்டி நாம நிஜத்துல அவன்கிட்ட தோத்து போயிருக்கலாம், கேமுக்குள்ள அவனுக்கு நாம சவால் விட்டு ஜெயிக்க முடியும்னு சொல்றா. எப்படின்னு அம்மா கேட்க, அவன் யூஸ் பண்ற ட்ரைபாடு போலவே இங்க நாலு இருக்கு, அதை பயன்படுத்தி நாம கேமுக்குள்ள போய் அவனை தோக்கடிக்கலாம்னு சொல்றா. சரின்னு அங்க வந்தா நாலு ரோபோட்ஸும் இவங்களை தாக்க ரெடியா இருக்கு. உடனே கியூட்டா நடந்துக்கிற வெடிகுண்டை தூக்கி போட்டு முரட்டுத்தனமா வந்த ரோபோட்ஸ சின்ன பசங்க விளையாடுற பொம்மை மாதிரி மாத்திடுறா பேட்டி. அடுத்து டிவைஸ்ல உட்கார்றதுக்கு முன்னாடி நாம ஏஜென்சியை தொடர்பு கொண்டு உதவி கேட்கலாமான்னு சொல்றாங்க மம்மி. ஏற்கனவே அவங்கள பொழந்து தள்ளிட்டு தான் வந்திருக்காங்க, நாம நேர்மையா கேம் விளையாடி கிங்க தோக்கடிப்போம்னு சொல்றா பேட்டி. அதை கேட்டு இவ சொல்றதுதான் சரி, இது வரைக்கும் நான் ஸ்பை புக்கை ஃபாலோ பண்ணது போதும், இனிமே பேட்டி சொல்றதை தான் கேட்க போறேன்னு சொல்லிட்டு டிவைஸ்ல போய் உட்கார்றான் டோனி. அப்புறம்டா நாலு பேரும் பாட்டுல உட்காந்து கேம் உலகத்துக்குள்ள நுழையறாங்க. அப்போ அந்தரத்துல தொங்கிட்டு இருக்க பாறைகள் எல்லாமே சதஞ்சு விழ நாலு பேரும் சாமர்த்தியமா எகிரி குதிச்சு பெரிய சிலையை நோக்கி ஓடி வராங்க. வழியில அல்லக்கை வில்லன்கள் சுத்து போட டோனி கத்தியை பயன்படுத்தி சிறப்பா சம்பவம் பண்றான். அம்மாவும் அவங்க பங்குக்கு பயங்கரமா சண்டை போடுறாங்க. பேட்டி மின்னல் சவுக்கால எல்லாத்தையும் பொளந்து தள்ளுறா. ஆனா பாவம் நைனா மட்டும்தான் எல்லாத்துக்கிட்டையும் அடி வாங்குறாரு. உடனே அவர் கையில இருக்க சுத்திய பயன்படுத்த சொல்றான் டோனி. அதன்படி தோறு ஹேமர் போல ஓங்கி அடிச்சதும் சுத்தி இருந்த எலும்பு கூடுகள் தெரிச்சு சதறுது. மம்மி கையில போட்டிருக்க டிவைஸ் மூலமா ஷீல்டு ஆக்டிவேட் பண்ணி பொண்ணை காப்பாத்துறாங்க. எலும்பு கூடுகள் மண்டவோட தூக்கி வீச சிறப்பா அதை தடுத்து எல்லாத்தையும் தோக்கடிக்கிறாங்க. பேட்டி பக்காவா பவரை பயன்படுத்தினதுனால அவளுக்கு அப்கிரேடு கிடைக்குது. அங்க இருந்து கவச வீரனை தோக்கடிக்க நாங்க மூணு பேரும் போறோம். கிங்க தோக்கடிக்க உன்னால மட்டும்தான் முடியும்னு டோனிய போக சொல்றா. அவன் ஒருவேளை நான் தோத்துட்டா என்ன பண்றதுன்னு கேட்க ஜாலியா விளையாடு, கண்டிப்பா ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு போறா. அப்ரப்டா கிங்க சந்திச்சு சண்டைக்கு கூப்பிடுறான் டோனி. அவரு இந்த கேமையே நான் தான் உருவாக்குனேன், இதுல என்ன நீ தோக்கடிச்சிட்டா ஜித்தி நீதாண்டான்னு சொல்றான். அதன்படி அயில் பொங்கடிக்காம சண்டையை ஸ்டார்ட் பண்றான் டோனி. கிங்கு சின்ன பையனு கூட பார்க்காம முரட்டுத்தனமா அட்டாக் பண்ண டோனி அவரை சமாளிச்சு மொத அடியை வச்சு கெத்து காட்டுறான். ரெண்டு பேரும் எரிமலை குழம்புல மிதக்கிற கல்லு மேல சண்டை போட்டு கலவரம் பண்றாங்க. அதே சமயம் கவச வீரன் கூட சண்டை போட வந்த அப்பாவை ஒரே அடியில பறக்க விடுது. அம்மா அவரை போய் கவனிக்க பேட்டி புது பவர் மூலமா கவச வீரனை தாக்குறா. அது எல்லாத்தையும் தடுத்து பேட்டியை முரட்டுத்தனமா அட்டாக் பண்ண முயற்சி பண்ணுது. அம்மா பறந்து போன அப்பா கிட்ட நாம பேட்டி சொன்ன வழியிலேயே இந்த மிஷனை முடிப்போம்னு சொல்லி அட்டாக் பண்ண வந்த அல்ல கைக்கு கட்டிப்புடி வைத்தியம் பண்ணி சாந்தப்படுத்துறாங்க. அதே சமயம் பேட்டி தவறி விழும்போது முனைக்கு வந்த கவச வீரன் கிட்ட இங்க நிக்காத, சரிஞ்சு விழுந்துடுவேன்னு எச்சரிக்கிறா. உன்னை எப்படி நான் நம்புறதுன்னு சொல்லி முன்னாடி வந்து தேவையில்லாம கீழே விழுந்துடுறான் கவச வீரன். அப்போ அம்மாவும் அப்பாவும் ரெண்டு பேரையும் காப்பாத்தி மேல கொண்டு வராங்க. உடனே கவச வீரன் பேட்டியை அட்டாக் பண்ணாம அவ முன்னாடி மண்டி போட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. இந்த பக்கம் டோனிய பொளந்து தள்ளுறான் கிங்கு. அதை பார்த்த நைனா கையில வச்சிருந்த சுத்திய வீசி எறிகிறாரு. அது சீட்டிங்ன்றதுனால கிங்கு மேல படுறதுக்கு முன்னாடி டோனி முன்னாடி வந்து அடி வாங்கிக்கிறான். அதனால லைஃப் சுத்தமா குறைஞ்சு போகுது. நான் நேர்மையா தானே விளையாடினேன்னு சொல்ல, நிஜத்திலேயே நேர்ம நியாயத்துக்கு ஒண்ணும் கிடைக்காது, கேம்ல வேற உனக்கு எதனா கிடைக்கும்னு எதிர்பார்க்கறியான்னு சொல்லி ஒரே அடியில அவனை மட்டை பண்றாரு கிங்கு. ஆனா அங்க இருக்க பெரிய சிலை இதுவரை யாருக்கும் தராத அதிசய சக்தியை டோனிக்கு தருது. அவனோட நேர்மைக்கு கிடைச்ச பரிசு தான் இதுன்னு சொல்றா பேட்டி. உடனே அதை யூஸ் பண்ணி கிங்க சப்பையா வீழ்த்துறான் டோனி. அவரும் தோல்வியை ஒத்துக்கிட்டு இந்த உலகத்தை நல்வழிப்படுத்த தான் கேமை உருவாக்கணும்னு சொல்றாரு. எப்படி இருந்தாலும் நீங்க இந்த அபூர்வ சக்தியை ரிமூவ் பண்ணல, அப்பவே நீங்க நியாயஸ்தனா நின்னுட்டீங்க. என் தங்கச்சி சொன்னா போல என்னைக்குமே உண்மையா இருக்கிறது நல்லதுதான் போலன்னு சொல்றான் டோனி. அதுவும் ஃபேக்ட் தான் சொல்லி கிரீடத்தை அவன் தலையில மாட்டிட்டு ஆர்மகடன் கூட டீஆக்டிவேட் பண்றாரு கிங்கு. அப்ரப்டா எல்லாரும் நிஜ உலகத்துக்கு திரும்பி இந்த வெற்றியை சந்தோஷமா கொண்டாடுறாங்க. கிங்கு ரெண்டு பசங்க கிட்டயும் நான் செஞ்சது தவறுதான்னு மன்னிப்பு கேக்குறாரு. அங்க வந்த டெவ்லின் கிங்க அரெஸ்ட் பண்ண ஸ்பை புக்கோட ரூல்ஸ் படி குற்றவாளிகளை கைது பண்ண ஏஜென்சிக்கு தான் தண்டனை கொடுக்கிற தகுதி இருக்குன்னு விதிமுறையை எழுதி வச்சிருக்காங்க. அதன்படி கிங்க அவன் கேமுக்குள்ளேயே அனுப்பி நியாயமா விளையாட வைங்க, நிச்சயமா அவன் தீய வழியில போக மாட்டான்னு சொல்றா பேட்டி. அதுக்கு மறுப்பு சொல்ல முடியாம அனுப்பி வைக்கிறாரு டெவ்லின். உடனே கேமுக்குள்ள போன கிங்கு மிக்க நன்றின்னு சொல்றாரு. அடுத்து ஆர்மகடன் கூட அழிச்சிட்டு மொத்த குடும்பத்தையும் ஏஜென்சில சேர்க்கிறாரு டெவ்லின். அதை கேட்டு கேம்ல வர கதாபாத்திரங்க கூட ஜாலியா கொண்டாடுதுங்க. ஆறு மாசம் கழிச்சு அடுத்த மிஷனுக்கு போறதுக்கு முன்னாடி நீங்க கேமுக்குள்ள அனுப்பிச்ச கிங்கு இப்ப எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்றாரு டெவ்லின். அதை கேட்டு சந்தோஷப்படுறா பேட்டி. அடுத்த மிஷனையும் இதே மாதிரி செஞ்சு முடிங்கன்னு சொல்றதோட படம் முடியுது.